வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 60 சென்ட்டு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து நடுவேலம்பாளையம் கிராமத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 60 சென்ட்டுங்க. கார்னர் பூமிங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குங்க. பாருங்கள், இதுதான் பூமி. 20 அடி ரோடுங்க, மண் ரோடு. தார் ரோட்லேருந்து சும்மா கூப்பிடுற தூரத்துலைங்க. ஒரு 1/4 கிலோமீட்டர் வருங்க. அந்த 1/4 கிலோமீட்டர் போகிற ரோடு மண் ரோடு, 20 அடிங்க. கார்னர் சைட்டு, அதாவது கார்னர் பூமிங்க. ரெண்டு பக்கம் 20 அடி மண் ரோடு வருங்க. இந்த பூமி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தட்டு போட்டிருக்காங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. மொத்தம் 60 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இந்த பூமி வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இது பாருங்கள், இதுதான் மண் ரோடு. தார் ரோட்லேருந்து வரக்கூடிய மண் ரோடு 20 அடிங்க. ரெண்டு தென்னை மரத்துக்கும் சென்ட்ரல் இருக்கக்கூடிய மண் ரோடு 20 அடிங்க. ரைட் சைடு இருக்கக்கூடிய தட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், அந்த கார் நிற்கிறது வந்து அப்படியே மண் ரோடுங்க, 20 அடிங்க. இது அப்படியே போகுது பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. அந்த பக்கம் தார் ரோடு, இந்த பக்கம் தார் ரோடு, இடையில இந்த மண் ரோடு வருதுங்க. போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க தார் ரோட்டில். பூமி பார்த்தீங்கன்னா ரைட்டில் இருக்கக்கூடிய பாருங்க, இதுதாங்க இந்த பூமி தான். தட்டு போட்டிருக்காங்க. இந்த ரோடு அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக போய் தார் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. 20 அடி ரோடுங்க. மொத்தம் 60 சென்ட்டுங்க. விவசாய கிரைங்க, அதனால் கிரை செலவு கம்மியாக வரும். இதுதான் அத்துக்கல்லுங்க. இது அத்துக்கல். இந்த தட்டு அப்படியே ஃபுல்லாக பெரிய தட்டாக இருக்குது பாருங்க, அது மட்டும்தான். லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய சின்ன தட்டு கிடையாதுங்க. மொத்தம் 60 சென்ட்டுங்க. 60 சென்ட்டு ஒரே பார்ட்டி வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு 30 சென்ட்டு போதும் அப்படின்னு யாராவது நினச்சா கூட 30 சென்ட் வாங்கிக்கலாங்க. அண்ணன் தம்பி 2 பேர் இருந்தால் ஆளுக்கு 30 30 பிரிச்சுக்கலாம். அல்லது 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ஆளுக்கு 30 30 சென்ட்டாக கூட பிரிச்சுக்கலாம். இல்லை 60 சென்ட்டாக வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 30 30 வேணாலும் பிரித்து கொடுக்குறதுக்கு பார்ட்டி ரெடியாக இருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலை 1.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1.10க்கு ஃபைனல் ஆகுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த மண் ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 280 அடி இருக்குதுங்க. 280 அடிங்கிறனால 140 அடி ரோடு பேஸ் வருங்க. பிரித்தா 30 சென்ட்டாக பிரித்தோம்னா 140 அடி. 60 சென்ட் வாங்கிட்டோம்னா 280 அடிங்க ரோடு பேஸ், இந்த மண் ரோடு பேஸுங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 100ங்க. அதாவது 280க்கு 100 அடிங்க. ரெண்டாக பிரித்தோம்னா 140க்கு 100 100 ரெண்டாக பிரித்தாங்க 140க்கு 100, 140க்கு 100ன்னு ரெண்டு பூமியாக பிரிக்கலாங்க. ஒன்றா வாங்கினோம்னா 280க்கு 100 அடிங்க. கார்னர் சைட்டுங்க, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. Final rate 1.10 கேட்குறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து உழவரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thank you, thank you all. நன்றி.